Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஃப்ரை டிஷ் பார்க்கலாமா? என்ன ஃப்ரைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்மால் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா தோலெல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா தோலெல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நான் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எப்படி ஸ்லைஸாக கட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணும்னாலும் அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஸ்லைஸாக. குக்கரில் போட்டு விசில் வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? பாருங்கள், நான் சின்ன ஒரு லெமன் சைஸ் அளவு ஒரு புளி எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள், கல்லுப்பு. இப்போ இது எல்லாமே போட்டு நம்ம குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில்லே போதுங்க, நல்லா வெந்துடும். நிறைய விசில், 2-3 விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கினா அதுவே கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. நிறைய வெந்துடுச்சுன்னா மசாலா தடவி ஃப்ரை பண்ண முடியாது. அதனால் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம வந்து கருணைக்கிழங்குல புளிக்குழம்பு தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஃப்ரைக்கும் வந்து புளி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டில் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால தான் புளியும் போட்டிருக்கோம். பாருங்கள், தண்ணி ஊற்றி குக்கர் வச்சு மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே நீங்கள் ப்ரெஷரெல்லாம் போன பின்னாடி எடுக்கக்கூடாது. விசில் வந்தோடனே எடுத்து நம்ம பச்சை தண்ணியில் விசில் மேலே தண்ணி போட்டிங்கன்னா அது சூடெல்லாம் ஆறிடும், ப்ரெஷரும் போயிடும். அப்போ ஓப்பன் பண்ணி வடிகட்டுவோம்ல, அந்த பவுலில் போட்டு நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடுங்க, சூடாக இருக்கக்கூடாது. பாருங்கள், வெந்துருச்சு. சூடாக இருந்துச்சுன்னா மசாலா தடவி ஃப்ரை பண்ண முடியாது. சூடெல்லாம் ஆறின பின்னாடி தான் மசாலா தடவி வைக்கணும். இதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் மசாலா அரைச்சிக்கலாம் வாங்க. பாருங்கள், நான் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், சில்லி பவுட்ரு, சால்ட் எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், வெங்காயம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், லெமன் ஆஃப் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். உப்பு வந்து எதுக்காக போட்டிருக்கோன்னா, இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி காய் வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். லெமன் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி மிக்ஸி அரைச்சிக்கினா மசாலாவுக்கு வந்து அது மசாலா தடவும் போது எண்ணெய் நல்லா மசாலா பிரியாமல் இருக்கும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும். அதனால் தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி விடாமல் சும்மா ஒரு சின்ன ட்ராப் அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த காய் வந்து நல்லா சூடு ஆறின பின்னாடி தான் மசாலா தடவி வைக்கணும். பாருங்கள், எனக்கு சூடு ஆறிடுச்சு. மசாலா தடவி வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் மசாலா நல்லா தடவி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா தடவி தட்டில் நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா அப்போ தான் மசாலாலாம் மிக்ஸ் ஆகி ஊறும் உள்ள. உடனே சாப்பிடணுன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி மசாலா தடவி நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம். நான் பாருங்கள் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். தேங்காய் நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா மசாலாலாம் ஊறிடுச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த மாதிரி வெஜ்ஜை வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் சாப்பிட்லாங்க. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாங்க.
எண்ணெய் வந்து கொஞ்சமாக நம்ம ஃபிஷ் ஃப்ரைக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கருவேப்பிலை ஆல்ரெடி மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ எண்ணெயில் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கி நல்லா மிக்ஸ் ஆகும் ஃப்ளேவரு. அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம வந்து ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருக்கோம், அதுலேயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம திரும்பவும் வந்து மசாலா போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் ஃப்ரை ஆகிறதுக்காக தான் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க, நெக்ஸ்ட் டைம் கருணைக்கிழங்கு வாங்கும் போதெல்லாம் இந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் மீதி இருக்கிறது எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கினேன். இது வந்து நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட. சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, இல்லை வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.